வணக்கம். நகரத்தார் குலம் வலை ஒளி ஊடக அன்பர்களுக்கு நன்றி கலந்த வணக்கங்கள் கூறுவது உங்கள் ஆத்தங்குடி கனகசபை ராமசாமி. இன்று நாம் காண இருப்பது நகரத்தார் வீட்டு திருமண நிகழ்வில் பெண்ணுக்கு வைக்கும் வெள்ளிச் சாமான்கள் காட்சி. செட்டிநாட்டு திருமணங்களில் மணமகள் வரதட்சணையாக அல்லது சீர்வரிசையாக வெள்ளிச் சாமான் வழங்குவது தொன்று தொட்டு வரும் வழக்கமாக இருந்து வருகின்றது. அக்கால வெள்ளிச் சாமான்களின் வகைகள்: வெள்ளி குடங்கள், தட்டுகள் மற்றும் தேநீர் கோப்பைகள் போன்ற உபயோக பாத்திரங்கள், விளக்குகள், அன்ன விளக்கு மற்றும் தீபாரணை தட்டு போன்றவை, வெள்ளி அலங்கார பொருட்கள், அறுகோண வடிவ பீடங்கள் மற்றும் மணமகள் நகைகளை பாதுகாக்கும் பெட்டகங்கள், சில சமயங்களில் சுவாமிக்கு நேர்த்தியாக வழங்கும் வெள்ளி சூலாயுதம், வேல் போன்றவை. செட்டிநாட்டு திருமணங்களில் வெள்ளிச் சாமான்கள் மணமகள் குடும்பத்தினரால் மணமகன் வீட்டிற்கு வழங்கப்படும். வெள்ளிச் சாமான்கள் நகரத்தார் குடும்பங்களின் செல்வம், அந்தஸ்து மற்றும் சமூகத்தில் அவர்களின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுகின்றது. வெள்ளிப் பொருட்கள் சமையலறையில் பாரம்பரிய உணவுகளை தயாரிப்பது போன்ற செட்டிநாட்டு பாரம்பரியத்தின் ஒரு பகுதியாகும். சமூகத்திற்குள் இந்த வெள்ளிப் பொருட்கள் உறவுகளின் நெருக்கத்தையும் அன்பையும் மற்றும் விருந்தோம்பலையும் குறிக்கின்றது. வெள்ளி பாத்திரங்கள் திருமணத்திற்கு வரும் விருந்தினர்களுக்கு ரம்யமான காட்சியாகவும் அலங்கார பொருளாகவும் திகழ்கின்றது. தற்பொழுது பெண்ணுக்கு வைக்கும் வெள்ளிச் சாமான்கள் நீண்டு கொண்டே செல்கின்றது. அவையாவன: பிள்ளையார், குலம் வாழும் பிள்ளை, பசுவும் கன்றும், கடகம், தவலை, குடம், செம்பு, சிலேட்டு விளக்கு, குத்து விளக்கு, நிலை விளக்கு, காமாட்சி விளக்கு, பொங்கல் விளக்கு, பாத விளக்கு, சங்கு, கிலுக்கி, அர்ச்சனை தட்டு, தேங்காய் தட்டு, சாப்பாட்டுத்தட்டு, வெத்திலை தட்டு, சடங்கு தட்டு, மூடிகள், பீடங்கள், மரவை, மிட்டாய் ஸ்டாண்ட், பூக்கூடை, படி, கத்தரிக்காய், அடுக்குகள், தேங்காய் சட்டி, மாவிளக்கு சட்டி, பொங்கல் சட்டி, விளக்கு சட்டி, இட்லி சட்டி, வாளி, வானலி, அம்மி, ஆட்டுக்கல், குந்தாணி, உலக்கை, துடுப்பு, கைப்பெட்டி, அருவாள், சுத்தி, கத்தி, வேல், சந்தனப்பேலா, பன்னீர்ச்செம்பு, விபூதி, குங்கும கிண்ணம், மாவுருண்டை கிண்ணம், டம்ளர், டபரா, கப், சாசர், கரண்டி, ஸ்பூன், நெய்டப்பா, ஊறுகாய் ஸ்டாண்ட், சாவிக்கொத்து, நகைப்பெட்டி, கொலுசு, கொண்டையூசி. இவற்றை கண்டுகளியுங்கள், கருத்துக்கள் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.